ஓமெனும் பொருளாய் உள்ளாய் மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டரகத்தமர் தூமணி ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒளித்து இன்பம் ஈவாய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி. அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
இங்கே தான் இருக்கு ஸ்டாண்டு. ஸ்டாண்டு உள்ளே தான் இருக்கு. கேமரா எப்படி?
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
41,000 ரூபா செல்லு இல்ல.
உவப்பிலா விளக்கே போற்றி.
41,000 ரூபா செல்லு இல்ல. 41,000 ரூபா செல்லு இல்ல.
41.
ஒன்று.
உணவு சூழ் கடந்ததோர் விளக்கே
செல்லு.
41.
போற்றி.
கேமரா நல்லா இருக்கு.
உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி.
எங்க வீட்டில் இருக்கிற செல்லு எவ்வளோ தெரியுமா? 61 சில்லற.
கூடுதல் இருந்து ஐஃபோனா?
உள்ள தகழி விளக்கே போற்றி.
விலை கூட கூட.
கேமரா.
மடம்பெடு உணர்வை விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
கேட்காம தெரியலையோ?
தெரியும்.
இடம்பெடும் ஞானத்தி விளக்கே போற்றி.
லைட் போடட்டா? அப்படியே கிட்ட போய் எடுக்கணும்.
நோக்குவார் எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரத்து விளக்கே போற்றி. சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகுதருள் சுரக்கும் பெரியோய் போற்றி. இருட்சேர் இருவினை எறிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. தீபமங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியோய் போற்றி. ஆதி பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
இந்த சைடு வாக்குல.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
நீ முதல்ல எடு, முதல்ல ரெண்டை எடுக்கலாம். இன்னும் எடுக்க டைம் இருக்கு, பரவாயில்ல.
குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. அஞ்சலென்றருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
உள்ள ஓடி வா. ஆமா, உள்ள ஓடி வா.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
வச்சுக்கிட்டு.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிருக்கு நல்குக போற்றி. தாயே நின்னருள் தருவாய் போற்றி. தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பு ஒலி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. நேரம் இல்லாத காரணத்தினால முக்கியமான இதை மட்டும்தான் இன்னைக்கு சொல்லி முடிக்கும். எல்லாம் அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சந்திர கிரகணம் இருக்கிறனால நேரமா முடிக்கணும். நிவேத்தியம். ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மகௌன பிரமணாகுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்மகர்ம சமாதினா. திருவிளக்கை சுற்றி வலதுபுறம் விடவும். இனி நிவேத்தியத்தை எடுப்பது போலவும் தேவிக்கு ஊட்டுவது போலவும் சைகை காட்ட வேண்டும்.
ஓம் பிராணாய ஸ்வாக. ஓம் அபானாய ஸ்வாக. ஓம் வியானாய ஸ்வாக. ஓம் உதானாய ஸ்வாக. ஓம் சமானாய ஸ்வாக. ஓம் பிரம்மணே ஸ்வாக. சிறு தீர்த்தமிட்டு கையை சுத்தம் செய்து கொள்ளவும். எல்லோரும் சேர்ந்து கைகொட்டி பாடவும். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, விழிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்குதாயே, சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் உன்னடியை நாட வேண்டும், மண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கை உனையே கூட வேண்டும், எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மக்களுடைய குறைகளை நீ தீருமம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சிலும் திருநாமம் நிலவ வேண்டும், கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும், சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. எல்லோரும் நமஸ்காரம் செய்து எழுந்து நின்று தீபாராதனைக்கு தயாராகுக.
திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி. அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி. எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி. அன்பிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. ஜோதி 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 ஓம்.
ஜோதி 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 ஓம்.
ஜோதி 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 சுயம் ஜோதி ஜோதி ஓம்.
ஜோதி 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 ஓம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அப்படியே கீழே வைத்து மூணா அந்த மலரால சுத்தி போட்டு வலம் வர தயாராகுங்க. ஜெய் ஜெய் தேவி.
ஐயோ.
ஜெய ஸ்ரீ தேவி. ஜெய் ஜெய் ராதே. ஜெய ஸ்ரீ ராதே. ஜெய் ஜெய் லக்ஷ்மி. ஜெய ஸ்ரீ லக்ஷ்மி. ஜெய் ஜெய் தேவி. ஜெய் ஜெய் சாரதே. ஜெய் ஜெய் லக்ஷ்மி. இலை பொறுத்தல். மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி.
பக்திஹீனம் மகேஸ்வரி.
யத்பூஜிதம் மயா தேவி.
யத்பூஜிதம் மயா தேவி.
பரிபூர்ணம் ததஸ்துதே.
பரிபூர்ணம் ததஸ்துதே.
எல்லோரும் நமஸ்காரம் செஞ்சு அமரவும். மங்களம் காப்பாய் சிவசக்தி. எங்கள் மாங்கல்யம் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி. எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. எந்த கரைதனில் இருந்தாலும், அவர் எந்த நிலைதனில் இருந்தாலும், சந்திரர் சூரியர் உள்ளவரை என் தலைவனை காப்பாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. அகலிகை நம்பிக்கை பலித்ததம்மா அன்று.
கட் பண்ணதான் கேட்டேன், வேற என்ன கட் பண்ண?
மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. என் கண்கள் இருப்பதும் உனக்காக, நீ காவல் இருப்பதும் எனக்காக. நான் பெண்ணென பிறந்ததும் உனக்காக, நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. சங்கராய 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 மங்களம். இச்சையாவும் முற்று வைக்கும் சிற்சபைக்கும் மங்களம்.
இது எப்படி இருக்கு?
நாம கீர்த்தனம் பரந்து நானிலஞ் செழிக்கவும்.
எங்கள் மாமியை பற்றியெல்லாம், எங்கள் மாமியை தான் சூம் பண்ணி எடுத்திருக்கேன்.
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்.
அவிய மட்டும் தான் தெரியும் நான். யூடியூப்ல என்ன நைட்டு போட்டு விடுவேன் பாருங்க.
ஞான தீபமேற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம்.
தர்மசக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வெல்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். பிரார்த்தனை. ஓம் சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயாம், சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கச்சி துக்கபாக் பவேத். எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக, ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
இங்கே இங்கே வேறு.
ஓம் அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய. பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக, அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக, மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாயாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. ஹரி ஓம் தர்ஷத். உங்கள் சுடர்விடும் தீபத்தை மலரால் அமர்த்தவும்.